الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் அனைத்தும் இவ்வுலகை படைத்து அதிலே பல கோடிக்கணக்கான உயிரினங்களை படைத்து அந்த படைப்புகளை சரியான முறையிலே பராமரித்துக் கொண்டிருக்கும் ஏகவல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லா. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறையை தம்முடைய உயிரை விட மேலாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இந்த உலக முடிவு நாள் வரை இந்த மார்க்கத்தை அதன் தூய்மையை பேணி யார் யாரெல்லாம் பின்பற்றுகின்றார்களோ, பின்பற்ற இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவர் மீதிலும் என்றென்றும் உண்டாவதாக. வார்த்தைகளிலே மிகவும் சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாம் அல் குர்ஆன் என்றும், வழிகாட்டல்களிலே எக்காலமும் எச்சந்தர்ப்பத்திலும் பின்பற்றத்தக்க ஒரே வழிகாட்டல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வழிகாட்டல் சுன்னா என்றும், விடயங்களிலே மிகவும் மோசமானது கெட்டது மார்க்கம் என்ற பெயரிலே உருவாக்கப்பட்ட புதிய விடயங்கள், அவைகள் அனைத்தும் பிதாக்கள், வழிகேடுகள். அந்த வழிகேடுகள் அனைத்தும் அதை யார் யாரெல்லாம் பின்பற்றி மார்க்கமாக செய்கின்றார்களோ அவர்களை நரகத்தின் பக்கம் இட்டுச் செல்லும் என்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பொன்மொழியை ஞாபகப்படுத்தியவனை. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது மிகவும் குறுகியது. இந்த உலக வாழ்க்கை மறுமையுடைய ஒரு விளைநிலமாக காணப்படுகின்றது. எனவே எம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹும் அவனுடைய தூதரும் என்னென்ன விடயங்களை எம்முடைய வாழ்க்கை வழிமுறைகளாக எடுத்து நடக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார்களோ அந்த விடயங்களை முடியுமான அளவு எம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து, என்னென்ன விடயங்களை விட்டும் எம்மை தவிர்த்து கொள்ளுமாறு, எம்மை தவிர்ந்து வாழுமாறு தடை செய்துள்ளார்களோ, தடுத்துள்ளார்களோ அந்த விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கம் நுழைய அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.
சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே மிகவும் சிறந்த தினமான இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இன்றைய தினத்தை நாங்கள் வெறுமனே கேலிக்கூத்தாக கழித்து விடாமல் முடியுமான அளவுகள் நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதிக அதிகமாக அல்லாஹ் தஆலாவிடத்திலே பாவமன்னிப்பு கேட்க வேண்டும். அதே போன்று இன்றைய தினத்திலே அதிகமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை கூறி அதனுடைய நன்மைகளை நாங்கள் முழுமையாக அடைந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நானும் நீங்களும் தற்போது மிக பொக்கிஷமான ஒரு காலகட்டத்தை, மிகவுமே நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய, நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பருவ காலத்தை நாங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எம்முடைய அன்றாட தொழிலை நாங்கள் பார்க்கின்றோம். எம்முடைய அந்த வியாபார வாழ்க்கையிலே நாங்கள் சாதாரணமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலை நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஒரு குறிப்பிட்ட காலத்தை வைத்திருக்கின்றோம். எம்முடைய தொழிலிலே ஆடை வியாபாரமாக இருக்கலாம், அல்லது இன்னும் பல வியாபாரங்களை பொறுத்தவரையிலே ஒரு குறிப்பிட்ட சில காலத்தை நாங்கள் வரையறுத்து வைத்திருக்கின்றோம். அதனுடைய அந்த பருவ காலமாக சீசன் என்று சொல்லுவோம். அந்த சீசனை நாங்கள் எவ்வாறு முகங்கடக்கின்றோம்? எம்முடைய அன்றாட வியாபாரத்தை விட அந்த பருவ காலத்தை நாங்கள் அதிகமாக நாங்கள் எம்முடைய பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய வியாபாரத்தை இந்த தினங்களிலே, இந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டத்திலே அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் பலவிதமான ஆயத்தங்களை செய்கின்றோம். என்ன செய்கின்றோம்? எம்மிடத்திலே பொருளாதார வசதி குறைவாக இருந்தாலும் பிறரிடத்திலே நாங்கள் அந்த பணத்தை கடனாக பெற்றாவது பல புதிய பொருட்களை நாங்கள் வாங்குகின்றோம். ஆடை வியாபாரமாக இருந்தால் புதிய புதிய டிசைன்களை, புதிய துணிகளை நாங்கள் என்ன செய்கின்றோம்? எம்முடைய கடைக்கு நாங்கள் கொள்வனவு செய்கின்றோம். பழைய பொருட்களுக்கு நாங்கள் அதிகமான விலை கழிவுகளை கொடுத்து அந்த பொருட்களை எவ்வாறாவது வித்துவிட வேண்டும், இந்த பொருட்களை நாங்கள் எவ்வாறாவது நாங்கள் முடித்துவிட வேண்டும் என்று அதற்கான நாங்கள் ஆஃபரை நாங்கள் கொடுக்கின்றோம். அதே போன்று எம்முடைய கடைகளை நாங்கள் சுத்தம் செய்கின்றோம், அலங்கரிக்கின்றோம். இரவு பகலாக சாதாரண நாட்களிலே காலையில் இருந்து இரவு 8 மணி வரை அல்லது இரவு 9 மணி வரை நாங்கள் திறக்கின்ற அந்த கடைகளை அந்த சீசனிலே இரவு முழுவதுமாக பல நபர்களை நாங்கள் அந்த சீசனுக்காக வேண்டி வேலைக்கு அமர்த்தி எம்முடைய கடைகளை நாங்கள் இரவு முழுக்க நாங்கள் திறந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? இந்த சீசனை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பருவ காலம், இந்த புத்தாண்டு காலம், பொதுவாக ஆடை வியாபாரத்துக்கு பெருநாள் தினங்கள் வருகின்ற போது, புத்தாண்டுகள் வருகின்ற போது அவருடைய ஆடைகளை விற்பனை செய்யக்கூடிய ஒரு சீசனாக அந்த பருவ காலமாக காணப்படுகின்றது. எனவே இந்த பருவ காலத்தை, இந்த சீசனை நான் முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி பலவிதமான முயற்சிகளை செய்து, பலவிதமான ஏற்பாடுகளை செய்து, ஒழுங்காக உண்ணாமல், ஒழுங்கான உறக்கம் இல்லாமல் என்ன செய்கின்றார்கள்? அந்த காலத்தை முழுமையாக பயன்படுத்துகின்றோம். ஏன்? என்னுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான காலமாக, அதற்கான சீசனாக இந்த காலம் காணப்படுகின்றது. இவ்வாறு நாங்கள் என்ன செய்கின்றோம்? எம்முடைய பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டி, சீசனை நாங்கள் இந்த உலகத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இந்த காலங்களை நாங்கள் பயன்படுத்துகின்றோம். அன்புக்குரியவர்களே, இதே போன்றுதான் இந்த உலகத்திலே நானும் நீங்களும் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? நாங்கள் அல்லாஹுவை நாங்கள் வணங்க வேண்டும், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். எனவே நாங்கள் அல்லாஹுவை நெருங்கக்கூடிய, அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் எதற்காக வேண்டி இந்த உலகத்திலே படைத்தானோ அந்த நோக்கத்தை நாங்கள் சரியான முறையிலே அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக நாங்கள் எதிர்நோக்குகின்ற இந்த ரமதான் காலம் படுகின்றது. அன்புக்குரியவர்களே, நானும் நீங்களும் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹுவை வணங்க வேண்டும். அந்த வணக்கத்தை நாங்கள் எப்போது மேற்கொள்வோம்? அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால், அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால், இந்த மார்க்கத்தை பற்றிய மறுமை நாளை பற்றிய பயம் இருந்தால், அந்த அச்சம் இருந்தால் தான் நாங்கள் என்ன செய்வோம்? அல்லாஹு தாலாவை ஒழுங்கான முறையிலே வணங்குவோம், ஹராம் ஹலால்களை பேணி நடப்போம், எம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டிய விடயங்களை எடுத்து நடப்போம், தவிர்ந்து கொள்ள வேண்டிய விடயங்களை நாங்கள் தவிர்ந்து கொள்வோம். எப்போது எம்முடைய உள்ளத்திலே பயம் இருக்க வேண்டும், இறைவனை பற்றிய அச்சம் எம்மிடத்தில் இருக்க வேண்டும். எனவே அந்த அச்சத்தை வலியுறுத்தக்கூடிய, அந்த அச்சத்தை எம்முடைய உள்ளத்திலே வளர்க்கக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு காலகட்டமாக இந்த ரமதான் காணப்படுகின்றது. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இறை விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டு விட்டது, கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்துக்கு எவ்வாறு இந்த ரமதான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே போன்று உமக்கும் கடமையாக்கப்பட்டுள்ளது. எதற்காக வேண்டி தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய, அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய தக்வாதாரிகளாக, இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்ற அந்த நோக்கத்துக்காக வேண்டி இந்த ரமதான் உங்களுக்கு, இந்த நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் படைத்த நோக்கத்தை நாங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதத்தை நாங்கள் சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த ரமதானை பொறுத்தவரையிலே இது மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டமாக காணப்படுகின்றது. அத்தாக்கும் ரமதான் ஷஹ்ருன் முபாரக், ரஹ்மத் பொருந்திய, பரக்கத் பொருந்திய, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ் தாலாவுடைய பாவ மன்னிப்பு பொருந்திய ஒரு காலகட்டமாக இந்த ரமதான் காணப்படுகின்றது. இதனால் தான் அல்லாஹு தாலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆதமுடைய மகன் ஒவ்வொரு மனிதனும் தான் செய்யக்கூடிய அமல்களுக்கு, தான் செய்யக்கூடிய அமல்கள் அவனுக்குரியது. குல்லு அமல் இப்னு ஆதம் லஹு, ஒரு மனிதன் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் அவனுக்குரியது, இல்ல சியாம், இந்த நோன்பை தவிர. ஏன் தெரியுமா? இந்த நோன்பு எனக்குரியது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இந்த நோன்பு என்பது எனக்குரியது, அதற்குரிய கூலியை நான் தான் வழங்குகின்றேன். நாங்கள் ஏன் அமல்களை பொறுத்தவரையிலே அந்த அமல்களுக்கான கூலிகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. இதற்கு இவ்வளவு கூலி, இதற்கு இந்த பிரதிபலன் என்று எமக்கு கூறப்படுகின்றது. ஆனால் இந்த நோன்பை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், இந்த நோன்பு எனக்குரியது, அதற்கான கூலியை நான் தான் வழங்குகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இந்த நோன்புடைய கூலி இதுதான். இந்த நோன்பு நோற்றால் நாங்கள் இந்த ரமதான் மாதத்திலே நாங்கள் நோக்கக்கூடிய நோன்புக்கு இவ்வளவுதான் கூலிகள் வழங்கப்படுகின்றது என்று நாங்கள் ஒருபோதும் வரையறுக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் தாலா மிகவும் கருணையாளன், அல்லாஹ் தாலா மிகவும் இரக்கம் உள்ளவன். எனவே நாங்கள் இந்த நோன்பை நோக்கின்ற போது இந்த ரமதான் காலத்திலே செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹு தாலா வரையறையின்றி எமக்கு நன்மைகளை வாரி வழங்குகின்றான். எனவேதான் அந்த ஹதீஸிலே நபி அவர்கள் தொடர்ந்து கூறும்போது இந்த நோன்பை பொறுத்தவரையிலே வசியாமு ஜுன்னத்துன், இந்த நோன்பு இருக்கின்றது, இந்த நோன்பு ஒரு கேடயமாக காணப்படுகின்றது, எம்மை தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பாக, ஒரு தடுப்பு சுவராக காணப்படுகின்றது. ஏன்? ஒரு மனிதன் நோன்பு நோட்டிருக்கின்ற நிலையிலே அவன் ஒரு பாவத்தை செய்ய முற்படுகின்ற போது அவனுடைய உள்ளத்தில் என்ன தோன்றுகின்றது? நான் நோன்பாளியாக இருக்கின்றேன். அவன் ஒரு பாவத்தை செய்ய எண்ணுகின்றான். அந்த நேரத்திலே அந்த நோன்புடைய ஞாபகம் வருகின்றது, நான் நோன்பாளியாக இருக்கின்றேனே, இந்த நேரத்திலே நான் இந்த பாவத்தை செய்தால் என்னுடைய நோன்புடைய பலன் இல்லாமல் போய்விடும். இந்த நான் நோன்பாளியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த பாவத்தை நான் செய்தால் நான் நோற்ற நோன்புக்கு எந்த ஒரு பிரயோசனம் இல்லாமல் போகின்றது. எனவே இவ்வாறு நோன்பை பொறுத்தவரையிலே ஒரு மனிதன் பாவம் செய்வதை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பாக, ஒரு கேடயமாக காணப்படுகின்றது. எனவே நபி அவர்கள் அதை தொடர்ந்து கூறும்போது, யார் ஒருவர் நோன்பு நோக்கின்றாரோ அவர் கெட்ட விடயங்களை விட்டும் தவிர்த்திருக்கட்டும், மோசமான காரியங்களில் ஈடுபட வேண்டாம் என்று கூறிவிட்டு, நீ நோன்பு இருக்கிற சந்தர்ப்பத்திலே யாராவது உன்னிடத்திலே பிரச்சனைக்கு வந்தாலும், யாராவது ஏசினாலும் அல்லது சண்டைக்கு வந்தாலும் நான் நோன்பாளி, நான் நோன்பாளியாக இருக்கின்றேன் என்று கூறி அந்த சண்டையிலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த வீண் தர்க்கங்களிலிருந்து எம்மை தவிர்த்து கொள்ளுமாறு இஸ்லாம் எமக்கு வழிகாட்டுகின்றது. அதே போன்று அன்புக்குரியவர்களே, இந்த நோன்பை பொறுத்தவரையிலே இந்த நோன்புக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிறப்புகளை பார்த்தோம் என்று சொன்னால், நோன்பாளியாக இருக்கின்ற நிலைமையிலே எம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடையை பொறுத்தவரையிலும் அதற்கும் இந்த இஸ்லாத்திலே சிறப்பு இருக்கின்றது. எவ்வாறு வருகின்றது? ஒரு நோன்பாளியுடைய வாடை கஸ்தூரியுடைய மனத்தை விட அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறந்ததாக காணப்படுகின்றது என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இந்த நோன்பாளிக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் மிக பெரும் ஒரு பாக்கியம் என்ன தெரியுமா? நபி அவர்கள் தொடர்ந்து கூறுகின்றார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள் இருக்கின்றது. ஒன்று, அவன் நோன்பு திறக்கின்ற சந்தர்ப்பத்திலே, நோன்பை திறக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவன் சந்தோஷப்படுகின்றான். அதே போன்று மற்றொரு சந்தர்ப்பம், இந்த லிகாய் ரப்பிஹி, அவன் அந்த மனிதன், அந்த நோன்பாளி தன்னுடைய இரட்சகனை, தன்னுடைய ரப்பை சந்திக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவன் சந்தோஷம் அடைகிறான் என்று நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸ் மூலமாக நாங்கள் விளங்கக்கூடிய இன்னும் ஒரு விடயம் என்ன தெரியுமா? யார் உண்மையான முறையில் நோன்பு இருக்கின்றாரோ, யார் அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைகளை சரியான முறையிலே கடைபிடித்து நோன்பை சரியான முறையிலே நிறைவேற்றுகின்றாரோ, நிச்சயமாக அவருக்கு சுவர்க்கம் இருக்கின்றது என்ற அந்த விடயத்தை இந்த ஹதீஸ் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். ஏன் தெரியுமா? நரகவாதி என்பவன், நரகவாதி ஒருபோதும் இறைவனை சந்திக்க முடியாது. நரகவாதிக்கு ஒருபோதும் அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்காது. எனவே ஒருவர் உண்மையான முறையிலே சரியான முறையிலே நோன்பை நோற்றால் அவருக்கு என்ன கிடைக்கின்றது? அந்த சுவர்க்கம் அவருக்கு கடமையாகின்றது. அந்த சுவர்க்கம் கிடைத்தால் தான் அவர் என்ன செய்ய முடியும்? தன்னுடைய ரப்பை சந்திக்க முடியும், தன்னை படைத்த அந்த இறைவனை அவர் சந்திக்க முடியும் என்ற விடயத்தை நாங்கள் இந்த ஹதீஸ் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, அதே போன்று இந்த ரமலானை பொறுத்தவரையிலே இந்த ரமலானை எம்முடைய சலப்புகள், எம்முடைய முந்தியவர்கள் எவ்வாறு இந்த ரமலானை கழித்தார்கள், இந்த ரமலானை அவர்கள் எவ்வாறு விளங்கி வைத்திருந்தார்கள்? அன்புக்குரியவர்களே, நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய மாதமாக, நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய மாதமாக அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். என்ன செய்தார்கள்? குர்ஆனுடைய தொடர்பை அதிகப்படுத்தினார்கள். ஏன்? இந்த மாதத்திலே தான் இந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. ஷஹ்ரு ரமலான், இந்த ரமலான் மாதம் இருக்கின்றது, அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். நன்மை தீமைகளை, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறியக்கூடிய, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய, இந்த மக்களுக்கு நேர்வழிப்படுத்தக்கூடிய இந்த திருக்குர்ஆன் இந்த ரமலானுடைய மாதத்திலே தான் இறக்கி வைக்கப்பட்டது என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். இந்த மாதத்திலே நான் நன்மைகள் செய்தால் அதற்குரிய கூலி என்ன, இந்த மாதத்திலே நான் பாவங்களை செய்தால் அதற்குரிய தண்டனை என்ன என்ற விடயத்தை அவர்கள் யதார்த்தமாக புரிந்து கொண்டார்கள். எனவேதான் அவர்கள் இந்த மாதத்தை வெறுமனே தூக்கத்துக்காக வேண்டியோ, வெறுமனே ஓய்வுக்காக வேண்டியோ, வெறுமனே கேலி கூத்துகளுக்காக வேண்டியோ, ஏனைய மாதங்களிலே ஓடி ஓடி வேலை செய்கின்றோம், ஏனைய மாதங்களிலே இரவு பகலாக கஷ்டப்படுகின்றோம், எனவே இந்த ரமலான் மாதத்திலே நாங்கள் ஓய்வெடுப்போம், இந்த ரமலான் மாதத்திலே நாங்கள் தூங்குவோம் என்று அவர்கள் ஒருபோதும் கணிக்கவில்லை. மாறாக என்ன செய்தார்கள்? ரமலான் மாதத்தை பகல் பொழுதிலே அவர்கள் என்ன செய்தார்கள்? அதிகமாக குர்ஆனை அவர்கள் ஓதினார்கள், அதிகமாக தான தர்மங்கள் செய்தார்கள். இந்த ரமலானுடைய பகல் பொழுதை நோன்பின் மூலமாகவும் குர்ஆன் திலாவத் மூலமாகவும் சதக்காக்கள் மூலமாக என்ன செய்தார்கள்? உயிர்ப்பித்தார்கள். அதே போன்று இரவு நேரங்களை வெறுமனே சந்தைகளை கழிக்கவில்லை, கடை தெருக்களிலே கழிக்கவில்லை, வீதிகளிலே கழிக்கவில்லை. மாற்றமாக அமற்களிலே, இரவு வணக்கத்திலே, இரவு தொழுகையிலே அவர்கள் கழித்தார்கள்.
ஏன் நபி அவர்கள் கூறினார்கள், மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன், யார் உண்மையான முறையிலே ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்த முறையிலும் அல்லாஹ் தஆலாவுடைய திருப்தியை எதிர்பார்த்த நிலையிலும் யார் நோன்பு நோக்கின்றாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் செய்த பாவங்கள், குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது. அதே போன்று மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமலானுடைய காலத்திலே ஈமானோடு அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய இறை திருப்தியை பொருந்தி கொண்ட நிலையிலே, அல்லாஹு தாலாவுடைய இறை திருப்தியை எதிர்பார்த்த நிலையிலே யார் இரவிலே நின்று வருகின்றாரோ அவருக்கு குஃபிர லஹு மா தக்கத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த ஹதீஸை அவர்கள் எவ்வாறு விளங்கினார்கள்? இந்த என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டுமா? நான் இந்த ஈமானை, அல்லாஹு தாலாவுடைய இறை திருப்தியை முழுமையான முறையில் எதிர்பார்த்து நான் இந்த நோன்பை நோக்க வேண்டும் என்று நோன்பு நோட்டார்கள். எனவே நோன்பு நோற்று விட்டு அவர்கள் வெறுமனே தூக்கத்தில் கழிக்கவில்லை, நோன்பு நோற்று விட்டு வெறுமனே வீண் விளையாட்டுகளை கழிக்கவில்லை, மாற்றமாக குர்ஆனுடைய தொடர்பை அதிகப்படுத்தினார்கள், அதிகமாக தொழுதார்கள், அதே போன்று அதிகமாக தான தர்மங்கள் செய்தார்கள். ஏன் நாங்கள் பார்க்கின்றோம், நபி அவர்கள் கொடை கொடுக்கக்கூடிய மனிதர்களே அதிகமாக கொடை கொடுப்பார்கள். மிகவும் ஒரு கொடையாளியாக நபி அவர்கள் காணப்பட்டார்கள். அதிலும் குறிப்பாக ரமதான் மாதத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கிற அந்த ரமதான் மாதத்திலே மிகவும் அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவர்களாக நபி அவர்கள் காணப்பட்டார்கள். எனவே இந்த விடயங்களை யதார்த்தமாக தம்முடைய வாழ்க்கையில விளங்கினார்கள். நானும் நபியவர்கள் கூறிய அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டுமா, அந்த அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை அடைய வேண்டுமா, நபி அவர்கள் என்ன செய்தார்களோ, நபி அவர்கள் தம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு கழித்தார்களோ அதே முறையில் நானும் கழிக்க வேண்டும் என்று அவர்கள் உணர்ந்தார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி அவர்கள் என்ன செய்தார்கள், தம்முடைய அந்த நாட்களை கழித்தார்கள். ஆனால் அன்புக்குரியவர்களே, எம்முடைய நிலைகளை பாருங்கள். நாங்கள் என்ன செய்கின்றோம்? ரமலானுக்கு தயாராகின்றோமா? ஆம், தயாராகின்றோம். என்ன செய்கின்றோம்? எம்முடைய வீடுகளை சுத்தம் செய்கின்றோம், எம்முடைய வீடுகளை சுத்தம் செய்கின்றோம். பழைய பொருட்களை தூக்கி தூக்கி எறிந்துவிட்டு புதிய பொருட்களை வாங்குகின்றோம். அதே போன்று கடை வீதிகளை நாங்கள் அலங்கரிக்கின்றோம். இரவு பகலாக நாங்கள் என்ன செய்கின்றோம்? கடை வீதிகளை நாங்கள் அலங்கரிக்கின்றோம். அதே போன்று ரமலான் மாதத்திலே பல புதிய உணவுகளை நாங்கள் உண்ண வேண்டும், விதவிதமான உணவுகளை உண்ண வேண்டும் என்று நாங்கள் ஓய்வில் இருந்து கொண்டு எம்முடைய வீட்டு பெண்களை அடுப்பங்கரையில் அவர்களுடைய ரமலானை கழிக்க வைக்கின்றோம். இவ்வாறு தான் எம்முடைய தயார் நிலைக்கின்றது. அதே போன்று நாங்கள் என்ன எண்ணுகின்றோம்? நாங்கள் ஏனைய காலங்களிலே இரவு பகலாக வேலை செய்கின்றோம், எனவே இந்த ரமலான் மாதத்தை ஓய்விலே கழிப்போம், நாங்கள் அதிகமாக ரெஸ்ட் எடுப்போம் என்று கூறிவிட்டு நாங்கள் என்ன செய்கின்றோம்? குர்ஆன் ஓதுவதில்லை, தொழுகையில் நாங்கள் கடைபிடிப்பதில்லை. அதே போன்று இரவு வணக்கங்களில் நாங்கள் செய்வதில்லை. இவ்வாறு நாங்கள் வெறுமனே ஏதோ ரமதான் வந்துவிட்டது, ஏனைய மாதங்களை போன்று ஒரு மாதம் என்ன செய்ய, அந்த மாதத்திலே நோன்பு வருகின்றது, பகலிலே உண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது, மனைவியோடு சேர்ந்திருக்க கூடாது. எனவே இந்த விடயங்களை தவிர்த்து விட்டு ஏனைய நாட்களில் எவ்வாறு இருக்கின்றோமோ அதே போன்று நாங்கள் இருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ரமதான் எம்மிடத்திலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இந்த ரமதான் கூறுகின்ற அந்த அல்லாஹ்வுடைய இறை திருப்தியை, இறை அச்சத்தை பொருந்திக் கொண்ட மனிதர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்றால், நாங்கள் மாற வேண்டும் என்றால், இந்த ரமதானுடைய யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரமதானிலே நாங்கள் எவ்வாறு கழிக்க வேண்டும், இந்த ரமதானை நாங்கள் எவ்வாறு நாங்கள் வரவேற்க வேண்டும் என்று நபியவர்கள் காட்டி தந்துள்ளார்களோ அந்த வழிமுறை நாங்கள் நல்ல முறையிலே கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.